அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருமே நேற்று நடந்த டிவிகே பிரச்சாரத்தில் ஏற்பட்ட துயர சம்பவத்தை பார்த்துருப்போம். இதில் கிட்டத்தட்ட குழந்தைகள் உட்பட முப்பத்தொம்போது பேர் இறந்திருக்காங்க. இதுலேயும் குழந்தைகள் மட்டுமே ஒம்பது பேரும் பெண்கள் பதினேழு பேரும் இறந்திருக்காங்க. நூறுக்கும் மேற்பட்டோர் பார்த்தீங்கன்னா சிகிச்சை பெற்றுட்டு வரதா சொல்கிறாங்க. இதுலேயும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேரும் கரூர் பக்கத்தூரை சேர்ந்த ஆறு பேர் இறந்தது ரொம்பவே வேதனை அளிக்குதுங்க. இந்த துயர சம்பவம் நடந்ததுக்கு போதுமான இடவசதி இல்லாததான் மிகப்பெரிய காரணம் அப்படின்னு பலரும் சொல்கிறாங்க. டிவிகே சார்பில் மக்கள் அதிக அளவில் கூடுவாங்க அப்படின்றதுக்காக வேறு இடத்த தாங்க கேட்டிருக்காங்க. ஆனால் தமிழக அரசு அந்த இடத்த தராமல் குறுகிய இடத்த கொடுத்ததுனால தான் மக்கள் பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மூச்சு விட முடியாமல் கூட்ட நெரிசல் காரணமாக மயக்கம் அடைஞ்சு இறந்திருக்காங்க. இந்த துயர சம்பவம் நடந்ததுக்கு போதுமான இடவசதி இல்லாததான் மிகப்பெரிய காரணம் அப்படின்னு பலரும் சொல்கிறாங்க. டிவிகே சார்பில் மக்கள் அதிக அளவில் கூடுவாங்க அப்படின்றதுக்காக வேறு இடத்த தாங்க கேட்டிருக்காங்க. ஆனால் தமிழக அரசு அந்த இடத்த தராமல் குறுகிய இடத்த கொடுத்ததுனால தான் மக்கள் பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மூச்சு விட முடியாமல் கூட்ட நெரிசல் காரணமாக மயக்கம் அடைஞ்சு இறந்திருக்காங்க. இந்த ஒரு துயர சம்பவம் நடந்ததுக்கு விஜய் கைது செய்யப்படுவாரா அப்படின்னு பலரும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு உரிய ஆணையம் அமைத்து விசாரணை நடத்தப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காரு.
எங்க பையன் தான் எங்க பையன் தான் இறந்துட்டான். பதிமூணு வயசு ஆகுது. விஜய் பாக்குறதுக்கு தான் வந்தோம். என்ன இடத்துல ஒரு போலீஸ் கூட இல்ல. ஐம்பது பேத்து மேல ஐம்பது பேர் உளுந்து கிடக்குறாங்க. யாரை தூக்குவாங்க சார்? யாரையும் தூக்கல. ஏன் நீங்க பாதுகாப்பு கொடுக்கல? எங்களுக்கு அது பதில் சொல்லி ஆகணும். ஏன் போலீஸ் வந்தப்ப கொடுக்கல? நாங்க இருந்த இடத்துல போலீஸே இல்ல. அப்ப ஏன் நீங்க கம்மியா கொடுத்தீங்க? இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும். நாங்க ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொருத்தரை இழந்து போய் நின்னுட்டு இருக்கோம். நாங்க விஜய் சார் மேல எந்த குறையுமே சொல்ல மாட்டோம். செந்தில் பாலாஜி
ஒரு பாதுகாப்பு இடம் கொடுக்காம அந்த இடத்துல குட்ட தப்பு, தப்பு விட்டது தப்பு. பச்சை மனுங்களுக்கு எங்க கொடுக்கணும்? சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் ரசிகருக்காக வருங்க. என்ன அதுக்கு வந்து கட்சிக்காக வரல. நீ அதுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்காம எல்லா குழந்தையும் கொண்டு விட்டீங்க. குழந்தைகளை கொல்லலாமாடா? அப்ப எல்லாத்தையும் கொலை பண்ணலான்னு ஆயிரீங்களா? இல்ல நாட்டவே அழிக்கலான் இருக்கீங்களா?
கரண்ட் சப்ளை எல்லாம் அங்கதான் இருக்குது. ஜெனரேட்டர் ரூம் உள்ள யாரும் வராதீங்க.
ஒரு இருபது அடி கொஞ்சம் முன்னாடி போங்க தோழர்களை, கொஞ்சம் முன்னாடி போலாம்.
வா, ஜெனரேட்டர் ரூம் உள்ள யாரும் வராதீங்க. கரண்ட் எல்லாம் இருக்கு.